Hi friends, welcome to Nisha's_Lifestyle. இனி நம்ம என்ன Game விளையாட போறோம்னா, இது வந்து ஹைடிங் Game சொல்லுவாங்க. இது வந்து 1ல இருந்து 10 வரைக்கும் நம்பர் எழுதியிருக்கோம். மம்மி வந்து ஒரு நம்பர் சொல்லுவாங்க. அது நம்பர் கீழே என்ன இருக்கோ அது வந்து சாப்பிடணும். மாறி மாறி நம்பர் சொல்லினே இருப்போம். இதுதான் இதோட Game வந்து ரூல்ஸ்.
ஃபர்ஸ்ட் யார் ஸ்டார்ட் பண்றா அப்படின்னு சொல்லு.
ஃபர்ஸ்ட் யார் ஸ்டார்ட் பண்ண போறா? நீ ஸ்டார்ட் பண்ணு. நம்பர் சொல்லு.
10.
ஏய் ஏய்,
நாமியாவு
நீ தான் என்ன இருக்கு 10ல பாரு.
ஏய், நான் சொல்ற நம்பர் நான் எப்படி சாப்பிட முடியும்?
அப்படிதான் சாப்பிடணும்.
நீ தான் சாப்பிடணும்.
நான் சொல்ற நம்பர் அவன் தான் சாப்பிடணும்.
நான் தான் சொன்னேன்ல.
அதெல்லாம் கிடையாது. நான் சொல்ற நம்பர் நீ சாப்பிடணும்.
ஆமா ஆமா,
நீ சொல்ற நம்பர் நான், இதெல்லாம் நான் வரல. போடி. நான் சொல்ற நம்பர் அவன் இதுதான் ரூல்ஸ்.
நீ உட்காரு, சாப்பிடு, கொஞ்சமா சாப்பிடு.
காலே வலிக்குது. அங்கதான் தப்பங்கள் போட்டு உட்காந்துன்னா இங்கேயுமா
சரி இரு. இப்ப சாப்பிடு.
எடுக்கல.
உங்க அம்மா பேசி இருந்தா
மூஞ்சி சுட்டிக்கணும்.
உள்ள போல போல இருக்கே. ஒரு பாட்டில் ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜில் வச்சதே 2 பாட்டில் தண்ணி தான். இங்க பாருங்க, 2 பாட்டில். காரம்லாம் அவ்வளோ இருக்கவே இருக்காது.
தலானி தூக்கு சந்தோஷ். நம்ம சாப்பிடணும்.
சரி நீ சொல்லு.
4.
என்ன ஈஸியா சொல்லிட்ட.
மிளகாப்படியில டிப் பண்ணி வச்சிருக்கணும்.
மியா குட்டி
அதெல்லாம் அப்படியே சாப்பிடுமா?
அடுத்தது யார்? ஜன்னி, நீ தான்.
நான் சொல்லணும். நம்பர் 8.
நான் இங்க வந்து காட்டுறதுக்குள்ள என்ன
ஐயே,
புளி
அப்படியே நடிக்காத, புலிதான்.
புளிக்கோமுல்ல.
ஃபுல்லா சாப்பிடணும்.
இங்க கொஞ்சம் காட்டு, நானும் சாப்பிட்றேன்.
பெல்லம் பாரமி.
செம்மையா எம்மியா இருக்கும், எம்மியா இருக்கும். அடுத்தது
2.
ஏய் சவுண்டு கம் பண்ணு சந்தோஷ்.
ஏ
உப்பு
உப்புக்கெல்லாம் ஒன்றும் வாட்ட தேவையில்ல.
நல்லா இருக்கா? இருமா, அது எப்படி நல்லா இருக்க கூடாது? இதுல நான் கல் உப்பு, உப்பு சக்கரை 3 போட்டிருக்கேன்.
சக்கரை.
கில்லி.
தெரியுது.
அடுத்தது யாரு?
நம்பர் சொல்லுமா?
நானா? நம்பர் 9.
நாங்க காட்டுறதுக்குள்ளே
வாவ்,
எஸ்கேப் ஆயிட்டா ஜனனி.
போதும். அடுத்தது
நம்பர் 1
அப்படியே இருங்க.
சொல்.
சொல்லு.
இதுல நான் என்ன கலந்து தெரியுமா? மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம்
உப்பு.
சால்ட்டு.
இல்ல சால்ட்லாம் இல்ல, அது என்னது இல்ல, மிளகா பொடி 3 கலந்துருக்கேன்.
ஹார்லிக்ஸா?
செம காரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கரோ, ஷேர் கரோ, சப்ஸ்கிரைப் கரோ. Bye, see you tomorrow.
Bye.